சொல்லுங்க, vaa vaathiyaar படம் எப்படி இருக்கு?
Vaa Vaathiyaare படம் ஒரு ஆவரேஜ் வாட்ச். நம்ம நிறைய விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் நலன் குமாரசாமி அப்படின்னு நம்ம இது பார்க்கும்போது. ஓகே, ரொம்ப அடிக்கிற மாதிரியும் படம் கிடையாது, ரொம்ப தூக்கி கொண்டாடுற மாதிரியான ஒரு படமும் கிடையாது. பொங்கலுக்கு ஒரு நாலு படம் எப்பயும் வரும்ல, அந்த வரிசையில் வர ஒரு படம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். கார்த்திக் சார் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, அவரோட கேரக்டரைசேஷன் நல்லா இருக்கு. எம்ஜிஆர் அவங்க காமிச்ச விதம், எம்ஜிஆருக்கு இன்னுமே அந்த ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னா அது இவங்க வந்து சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா எம்ஜிஆர் மாதிரியான ஒரு ஒரு தலைவரை வந்து இவங்க ஒழுங்கா காமிக்கல அப்படின்னாலுமே அது ஒரு இதாயிடும். பட் இவங்க ஒழுங்கா காமிச்சு அந்த இதெல்லாம் ப்ளே சொல்லியிருக்காங்க. பட் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜாக ஸ்ட்ராங்காக ஏதாவது சொல்கிறாங்களான்னு கேட்டால் இது பொலிட்டிக்கலை பேஸ் பண்ண ஒரு படமே கிடையாது. நார்மல் ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் தான், டீசென்ட் வாட்ச். பொங்கலுக்கு நான் ஒரு நாலு படம் போவேன்ற பிளான் இருந்தால் போங்க, மற்றபடி இந்த படம் பார்த்தே தீரணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன்.
காமெடி கேட்கறது, காமெடி நிறைய இருக்கிறாங்க, காமெடி இருக்குதா?
காமெடி வந்து சின்ன சின்னதாக இருக்கும், அது நீங்கள் பார்த்து காமெடி அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணலாம், அவ்வளோதான்.
இதுல இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காமெடி நிறைய இருக்கிறாங்க, காமெடி இருக்காங்க.
ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நான் இந்த படம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கார்த்திக் சார் மூஞ்ச மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஓகேன்னு தோணும். நீங்கள் கார்த்திக் சாரை மட்டும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஹைட் பண்ணி பின்னாடி இருக்க படத்தை ஓடுறதை வந்து பாருங்களேன், படம் பிடிக்காது. எனக்கு அப்படி இருந்தது.
ஹீரோயின் ஹீரோயின் கீர்த்தி ஷெட்டி
அவங்களுக்கு இது டெபியூ ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது தமிழ்ல, அதுல வந்து அவங்களோட கேரக்டர் இந்த படத்துல சரியா இல்லையோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா ஹீரோக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, ஹீரோ வந்து ஸ்ட்ராங்கா காமிக்கிற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு இவங்க ஒரு சின்ன சப்போர்ட் பண்ற மாதிரி, ஏ ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சப்போர்ட் பண்ற மாதிரி, அவ்வளவுதான்.
உங்களுக்கு
அது ஜென்ரலா நம்ம தமிழ் சினிமால இருக்கும்ல, ஒரு ஹீரோ வந்து அடிபட்டுருவாரு, இல்லை ஹீரோக்கு இதாயிடும், அப்ப ஹீரோயின் வந்து கொஞ்ச நாள் அதான் இந்த ஹைட் ஆகி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஒன் டைம் பார்க்கலாம்.
ஒன் டைம் சரி பார்க்கலாம், பாருங்க.
படம் சூப்பராக இருக்குண்ணா. கம்பல்சரி இந்த தேட்டரில் பார்க்கலாம். எம்ஜிஆர் அவர்களோட ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் படம். ஆக்சுவலாக
படம் காமெடி காமெடி
கககபோ சூதுகவும் மாதிரி படம் இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட்டான படம். Commercial, completely commercial movie, action based movie மாதிரி எடுத்திருக்காங்க. கார்த்தியோட ஸ்பிளிட் பர்சனாலிட்டிலாம் சூப்பராக இருக்கணும்.
படத்துல என்ன சொல்ல வராங்க?
ஒரு கருத்துன்னு சொல்லி ஒரு இது மாதிரிலாம் கிடையாது. ஒரு எம்ஜிஆர் சாருக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி எடுத்திருக்காங்க.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் கம்பல்சரி நல்லா இருக்கு, தேட்டரில் வந்து பார்க்கலாம்.
சும்மா மொக்க தான்.
கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் எப்படி ப்ரோ இருக்கு?
கிளைமேக்ஸ் ஃபைட்டா
திணிச்ச மாதிரி இருந்ததா இல்ல சீக்கிரம் முடிச்ச மாதிரி இருந்ததா?
எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. பத்து ஜப்பானுக்கு சமமா இருக்கு, அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல சொல்லுங்க.
யூஸ்லெஸ்ஸான கேரக்டர், இந்த கேரக்டர் வந்து தேவையில்லாம ப்ளே பண்ணிருக்கோம் அந்த மாதிரி.
கார்த்தி, அதாவது கார்த்தி சார் வந்து நாங்க வந்து இப்போ பருத்தி வீரன்ல இருந்து பாக்குறோம். மெட்ராஸ் படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவர் கூட ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் அவர் வந்து ஒரு நல்ல கதை தேர்வு உள்ள ஒரு ஆர்டிஸ்ட். அவர் வந்து எம்ஜிஆரா நல்லா இந்த படத்துல வந்து ஒரு வேஷம் அவருக்கு கிடைச்சிருக்கு. பட் கதையா நலன் குமாரன் சாமி கோட்டை விட்டுட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். டார்க் காமெடி எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகல. அதே மாதிரி வந்து படம் ஃபுல்லா கிரிஞ்சா இருக்கு. லேகு அப்படின்னு ரொம்ப அஹ் ரொம்ப ரொம்ப பிலோ மொக்க படமா இருக்கு. எ- எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒர்க் அவுட் ஆகல, படம் வேஸ்ட் தான்.